வால்பாறை அருகே சிறுகுன்றா எஸ்டேட் பகுதியில் மளிகை கடை மற்றும் நியாய விலை கடையை 5 காட்டு யானைகள் உடைத்து சேதப்படுத்தியதால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். kovai மாவட்டம் வால்பாறை சுற்றுவட்டார எஸ்டேட் பகுதிகளில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. கால சூழ்நிலை மாற்றத்தாலும் வெயிலின் தாக்கத்தாலும் வனப்பகுதியில் உள்ள வன விலங்குகள் தண்ணீர் தேடி பொதுமக்கள் வாழும் குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்து வருகின்றன. இதில் காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்து வீடுகளை சேதப்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் வால்பாறை அருகே உள்ள சிறுகுன்றா எஸ்டேட் பகுதியில் பரமேஸ்வரி என்பவரின் மளிகை கடை மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு நியாய விலை கடை உள்ளது. இரவு சுமார் 2 மணி அளவில் குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்த 5 காட்டு யானைகள் கடையின் ஜன்னல், கதவு போன்றவற்றை உடைத்து உள்ளே இருந்த மளிகை பொருட்களை எடுத்து சிதறி சாப்பிட்டு சேதப்படுத்தின. அதேபோல் அருகில் உள்ள நியாய விலை கடையின் ஜன்னல் கதவின் சுவரை உடைத்து உள்ளே இருந்த 3 மூட்டை அரிசி, பருப்பு, சர்க்கரை ஆகியவற்றை எடுத்து சாப்பிட்டு சாலையில் சிதறி வீசியது. அதேபோல் காட்டு யானைகள் அங்கிருந்து கூழாங்கல் ஆற்று பகுதிக்கு வந்து சாலையில் வைத்திருந்த கடைகளை உடைத்து சேதப்படுத்தின. மேலும் அங்கிருந்த குப்பை தொட்டியில் உள்ள குப்பைகளை எடுத்து சாப்பிட்டு சாலையில் வீசியது. இதனால் கூழாங்கல் ஆற்று பகுதியில் உள்ள 2 கடைகள் சேதமடைந்தன. வனத்துறையினர் அப்பகுதியில் வந்து காட்டு யானைகளை வனப்பகுதியில் விரட்டினர். காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதியை உடைத்ததை அறிந்த வால்பாறை நகரமன்ற தலைவர் அழகு சுந்தரவள்ளி மற்றும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் செல்வம் ஆகியோர் நேரடியாக அப்பகுதிக்கு சென்று ஆய்வு செய்து யானைகள் வராத அளவிற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர். காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகரித்து வருவதால் மக்கள் அச்சத்தில் உள்ளனர். காட்டு யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வனத்துறையினருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.